இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாய் கொடுத்த வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. பிரியமானவர்களே, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். பிரியமானவர்களே, பூமியை சுதந்தரித்து கொள்வது என்றால் ஒருவேளை நாடுகளை ஜெயிப்பது, அரசாட்சி செய்வது என்பது மட்டும் அர்த்தம் அல்ல பிரியமானவர்களே. அது பூமியில மேன்மையாய் உயர்த்தப்படுவதற்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது ஆகும் பிரியமானவர்களே. ஆனா இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம், செல்வாக்கு, ஆளுகை, ஆயுசு, சுகம், ஆரோக்கியம், இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் மனமகிழ்ச்சியுடன் பெற்று அனுபவிப்பதும் ஆகும் பிரியமானவர்களே, இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்வது என்றால். அப்படியானால் வேதம் சொல்கிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள்ள, அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலுல கூட அப்படி வசனம் சொல்கிறது பிரியமானவர்களே. அப்படியானால் கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வழியை கை கொள்ளும் பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்று சொல்லி. அப்படியானால் கர்த்தர் தான் நம்மை உயர்த்த முடியும், அவர்தான் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அந்த ஆசீர்வாதத்தை தந்து நம்மை சுகத்தோடு பலத்தோடு வாழவும் அதை அனுபவிக்கவும் செய்கிறவர் கர்த்தர் தான் பிரியமானவர்களே. சிலர் என்ன பண்ணுவாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய பண வசதிகள் எல்லாம் இருக்கும், சொத்துக்கு மேல சொத்து வச்சிருப்பாங்க. ஆனா பாருங்க, அதை அனுபவிக்கவே அவங்க முடியாம ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க, நோய்வாய்ப்படுவாங்க, சாப்பிட முடியாம இருப்பாங்க. இப்படி அனுபவிக்கவே முடியாம தவிப்பாங்க. வீடுகளை கட்டுவாங்க, ஆனா பாருங்க அங்கே குடியிருக்கவே மாட்டாங்க. திராட்சை தோட்டத்தை நடுவாங்க, ஆனா அதுல உள்ள பலனை புசிக்கவே முடியாம இருப்பாங்க. காரணம் பாருங்க, அனுபவிக்கும் பாக்கியம் அவர்களுக்கு இருப்பதில்லை ப பிரியமானவர்களே. அனுபவிக்கும் சக்தி கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான் வருது பிரியமானவர்களே. அவருடைய கிருபை இல்லாம வேற ஒண்ணுமே இல்லை பிரியமானவர்களே. அனுபவிக்க செய்கிறவர், இந்த பூமியில எல்லாவற்றையும் சுதந்திரித்து அனுபவிக்க செய்கிறவர் கர்த்தர் ஒருவர் தான். மேன்மைப்படுத்தவும் அதை அனுபவிக்க செய்கிறவரும் ஆசீர்வாதத்தை தருகிறவரும் தருகின்றவரும் நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான் பிரியமானவர்களே. நீதிமொழிகள் மூன்று பதிமூணுல கூட சகல பிரயாசத்தின் பலனையும் அனுபவி அனுபவிப்பது தேவனுடைய அனுக்கிரகம் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. அப்படியாக அதை அனுபவிக்க செய்கிற தேவன் கர்த்தர் ஒருவர் மட்டும்தான் பிரியமானவர்களே. அப்படியானால் இந்த சாந்த குணமுள்ளவர்கள் தான் இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஹம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இன்றைக்கும் கூட நாமும் கூட சாந்த குணத்தை கர்த்தரிடத்துல கேட்போம். கிறிஸ்துவின் சாந்த குணம் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் பொழுது, அவருடைய கரத்தில் நம்மை ஒப்புவிக்கும் போது, நம்மை தாழ்த்தி அவருடைய கரத்திலே நாம் அர்ப்பணிக்கும் பொழுது, அஹ் நிச்சயமாகவே கர்த்தர் அவருடைய சாந்தத்தினால் நம்மை நிரப்புவார் பிரியமானவர்களே. இந்த உலகத்திலே அவருடைய பிள்ளைகள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும்படியாய் செய்வார். நம்மையும் கூட இந்த பூமியிலே கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை நிலைநாட்டி இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் காணும்படியாய் செய்வார். இந்த உலகத்திலே கர்த்தர் நமக்கு தருகின்ற நன்மைகளை சுதந்தரித்து கொண்டு அனுபவித்து சந்தோஷத்தோடு குடும்பமாய் வாழ்வதற்கும் கர்த்தர் தான் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார் பிரியமானவர்களே. அவருடைய கிருபை இல்லாம நாம் எதையும் நாம் சந்தோஷமாய் அனுபவிக்க முடியாது. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது, நாம் சாந்த குணத்தோடு கர்த்தரை பற்றி கொள்ளும் பொழுது, கர்த்தர் பிரியமாய் வாழும் பொழுது, கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மையும் இந்த பூமியிலே சுத அவருடைய நன்மையை நாம் சுதந்திரித்து கொண்டு அவருடைய அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. ஆமென்.